வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பெரியபாளையத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியை TJ Govindaraj, MSK Ramesh Raj ஆகியோர் துவக்கி வைத்தார். தமிழக மக்களின் குறைகளை பொதுமக்களிடம் நேரடியாக கேட்டு அறிந்து பிரச்சனைகளுக்கு 45 நாட்களில் தீர்வு காணும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சி திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் உள்ள எல்லாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இதில் குமரப்பேட்டை 82, பணப்பாக்கம், ஆத்துப்பாக்கம், காக்கவாக்கம் ஆகிய 4 ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் பங்கேற்கும் வகையில் இம்முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம், பட்டா மாறுதல், புதிய ரேஷன் கார்டு கோருதல் மற்றும் பெயர் சேர்த்தல் நீக்கல், ஆதார் கார்டு திருத்தம், கலைஞர் தொகுப்பு வீடு கோருதல் உள்ளிட்ட 15 துறைகள் குறித்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் பொதுமக்கள் தங்களது கோரிக்கை மனுக்களை இந்த முகாம் நிகழ்ச்சியில் வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு எல்லாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மணிசேகர், குணசேகர் ஆகியோர் தலைமை தாங்கினார். திருவள்ளூர் மாவட்ட கூட்டுறவு இணைப்பதிவாளர் சண்முகவல்லி, ஊத்துக்கோட்டை தாசில்தார் ராஜேஷ்குமார், வட்டார மருத்துவ அலுவலர் சங்கீதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினருமான TJ Govindarajan, Tiruvallur கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் MSK Rameshraj ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். பின்னர் பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். இதன் பின்னர் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றி பேசினார். இந்நிகழ்ச்சியில் திமுக பிரமுகர்களும் 15 துறைகளை சேர்ந்த அதிகாரிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். முகாமில் அனைத்து துறைகளையும் சேர்ந்த பொதுமக்களிடம் இருந்து மொத்தம் 242 கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டது.